உத்தரப்பிரதேச மாநிலம் கோண்டா மாவட்டத்தில் சண்டிகர் திப்ருகர் எக்ஸ்பிரஸ் ரயிலானது தடம் புரண்டு விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. இதில் 10க்கும் மேற்பட்ட ரயில் பெட்டிகள் தடம் புரண்டிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதில் பலரும் காயமடைந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அதே போல தற்போதைய நிலையில் 4 பேர் இதில் உயிரிழந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. உத்தரப்பிரதேசத்தின் கோண்டா மற்றும் ஜிலாஹி நகரங்களுக்கு இடையேயான அந்த உள்ள பிகௌரா எனும் பகுதியில் இந்த ரயில் விபத்து நடந்துள்ளது. சம்பவ இடத்திற்கு மீட்பு குழு தற்போது விரைந்துள்ளது. சம்பவ இடத்திற்கு மருத்துவ குழுவும் சென்று அங்கு காயமடைந்தவருக்கு முதலுதவி சிகிச்சையும் அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த விபத்து சரியாக மதியம் 2:30 மணிக்கு நடந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரயில் பயணிகள் பலரும் இதில் காயமடைந்திருக்கும் நிலையில் சிலர் தங்களது உடைமைகளுடன் தண்டவாளத்தின் அருகே நின்று கொண்டிருப்பதை அந்த காட்சி நின்று கொண்டிருக்கக்கூடிய வீடியோ காட்சிகளானது தற்போது வெளியாகி இருக்கிறது. அதாவது 15904 என்ற எண் கொண்ட இந்த ரயில் வந்து அஸ்ஸாம் மாநிலத்தில் உள்ள திப்ருகர் நகரிலிருந்து சண்டிகரை நோக்கி வந்து கொண்டிருந்த அந்த ரயில் தான் தற்போது விபத்துக்கு உத்தரப்பிரதேச மாநிலத்தில் விபத்துக்கு உள்ளாகி இருக்கிறது. அதாவது குறிப்பிட்ட வகையில் 12 ரயில் பெட்டிகளும் 4 ஏசி பெட்டிகளும் ஜுலாஹி ரயில் நிலையத்துக்கு சில கிலோமீட்டர் முன்பதாக தடம் புரண்டிருக்கிறதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அஸ்ஸாம் முதலமைச்சர் ஹிமந்தா பிஸ்வா சர்மா மற்றும் உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதிநாத் ஆகியோர் சம்பவ இடத்துக்கு நிலைமையை சீர் செய்யவும் மீட்பு நடவடிக்கைகளை விரைந்து மேற்கொள்ளவும் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ரயில் விபத்து குறித்து உத்தரப்பிரதேச முதலமைச்சர் அலுவலக தரப்பிலிருந்து ஒரு அறிக்கையும் வெளியாகி இருக்கிறது. அதாவது கோண்டா மாவட்டத்தின் நடந்த இந்த ரயில் விபத்து குறித்து தகவல் அறிந்து மாவட்ட நிர்வாக அதிகாரிகள் சம்பவ இடத்துக்கு சென்று மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை துரிதமாக செய்யுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. அதே போல காயமடைந்தவர்கள் உடனடியாக மருத்துவமனைகளுக்கு அழைத்து சென்று உரிய சிகிச்சை அளிக்கவும் அதிகாரிகளுக்கு முதல்வர் உத்தரவிட்டுள்ளார் என அதில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடையவும் பிரார்த்தித்ததாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. காங்கிரஸ் கட்சியும் விபத்தில் காயமடைந்தவருக்கு ஆறுதல் தெரிவித்து அவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்தித்ததாகவும் தெரிவித்துள்ளது. அதே போல இந்த விபத்து குறித்து அவசர உதவி எண்களும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது அந்த அவசர உதவி எண் கட்டுப்பாட்டு அறை எண் 9957555987 எனவும் கோண்டா அந்த மாவட்ட நிர்வாகம் சார்பாக அமைக்கப்பட்டுள்ள கட்டுப்பாட்டு அறைக்கு 8957400965 ஆகிய எண்கள் வந்து கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் சம்பந்தப்பட்டவர்கள் ஏதேனும் அவசர உதவிகள் தேவைப்படுமாயின் அங்கு விபத்து ஏற்பட்டவர்கள், காயமடைந்தவர்கள், இறந்தவர் குறித்தான தகவல்கள் இவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சமீப காலமாக ரயில் விபத்துக்கள் அடிக்கடி நடந்து வரக்கூடிய நிலையில் மேலும் இது ஒரு மிகப்பெரிய ரயில் விபத்தாக பார்க்கப்படுகிறது. கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட பெட்டிகள் தடம் புரண்ட காரணத்தால் குறைந்தபட்சம் நிறைய பயணிகள் இதில் காயமடைந்திருக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல தற்போது வரை 4 பேர் உயிர்த்திருக்கக்கூடிய நிலையில் இந்த உயிரிழப்பு என்பது மேலும் அதிகரிக்க வாய்ப்பு இருப்பதாகவே அங்கிருந்து வரக்கூடிய தகவல்கள் தெரிவிக்கின்றன.